வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
காதல் சகியே அத்தியாயம் 17. 30 வருடங்களுக்கு முன்பு 28 வயதான இளைஞன் யோகிந்தரின் கதை இது. அவர்களது நிறுவனமான புஷ்பகா விமான நிறுவனம் விமானத்துறையில் அழுத்தமாக கால் ஊன்றியிருந்த தருணம் அது. யோகிந்தரின் தாத்தா காலத்திலிருந்தே அவர்கள் இருப்பது ஹைதராபாத்தில்தான். முதலில் விமான தயாரிப்பிற்கு தேவைப்படும் சிறு சிறு உதிரி பாகங்கள் தயாரித்து விற்கும் நிறுவனமாகத்தான் புஷ்பகா நிறுவனம் அவரது தாத்தா காலத்தில் தொடங்கப்பட்டது. ஒவ்வொரு தலைமுறையிலும் அந்த நிறுவனம் ஒவ்வொரு வளர்ச்சியை எட்டியது. யோகிந்தரின் தந்தை மஹிந்தர் தயாரிப்பு நிறுவனத்தை விமான நிறுவனமாக மாற்றினார். ஆம், இவரது காலத்தில் சிறிய ரக விமானங்கள் தயாரிக்கப்பட்டது. ஓரளவிற்கு அந்த நிறுவனம் முன்னேறியிருக்க, யோகிந்தர் வளர்ந்து படித்து கையிலெடுத்த பிறகு அசுர வளர்ச்சியடைந்தது என்றே சொல்லலாம். சிறிய ரக விமானத்திலிருந்து பெரிய வகை பயணிகள் விமானம் தயாரிக்கும் நிறுவனமாக இவர் புஷ்பகா விமான நிறுவனத்தை உயர்த்தினார். தொழில் சம்பந்தமாக இவர் சென்னை வந்தபோதுதான் ரதிதேவியுடனான சந்திப்பு ஏற்பட்டது. பொதுவாக அவர் கோவிலுக்கெல்லாம் செல்பவர் அல்ல. அன்று முக்கியமான ஒரு ப்ராஜெக்ட் கையெழுத்திடப்படுவதால் அவரது அன்னைதான் மகனுக்கு அழைத்து கோவிலுக்கு சென்றுவிட்டு அலுவலகத்திற்கு செல்லச் சொல்லியிருந்தார். தாயின் நம்பிக்கையை ஏமாற்ற விரும்பாமல் தனது காரை கோவிலின் முன் நிறுத்தினார் யோகிந்தர். கோவிலுக்கு செல்லும்போது வெறும் கையுடன் செல்லக்கூடாது. கோவிலில் இறக்கிவிடும் போதெல்லாம் அவரது அன்னை கூறுவது நினைவிற்கு வர கோவிலுக்கு வெளியே அமர்ந்திருந்த பூ விற்கும் பெண்மணியிடம் விரைந்தார். 2 முழம் பூ கொடுங்க. பூ வாங்கிவிட்டு 100 ரூபாய் நோட்டை எடுத்து நீட்ட அந்த பூ விற்கும் பெண்மணியிடம் சில்லறை இருக்குமா என்ன? சில்லறை இல்ல சாமி. அவர் கூறிக்கொண்டிருக்கும் போதே மல்லி ஒரு முழம் கொடுங்கக்கா கிள்ளையாய் மிளற்றிய ஒரு குரல் அருகில் கேட்டது. அந்த குரலா இல்லை பணத்தை நீட்டிய கண்ணாடி வளையல்கள் அணிந்த தந்த கரமா எதுவென்று தெரியவில்லை. யோகிந்தரை நிமிர்ந்து பார்க்கச் செய்தது. ஆரஞ்சு வண்ண பாவாடை, பச்சை வண்ண தாவணி அணிந்த பேரழகு பெண் ஒருத்தி நின்றிருந்தாள். விரிந்த விழிகளுக்கு மை தீட்டி எந்தவித செயற்கை பூச்சும் இல்லாமல் இயற்கை அழகுடன் மிளிர்ந்த ரதிதேவியை பார்த்தவுடனேயே அவருக்கு பிடித்துவிட்டது. இடையையும் தாண்டி முழங்காலை தொட்டிருந்தது நீண்ட கருங்கூந்தல். கொடி போன்ற மேனியுடன் வெண்மையான நிறத்தில் தேவதையாய் நின்று கொண்டிருந்த பெண்ணை பார்க்க பார்க்க திகட்டவில்லை அவருக்கு. என்னம்மா ரதி, நீயும் 100 ரூபாயை நீட்டுற? முதல் வியாபாரம், சில்லறை இல்லம்மா. தினமும் கோவிலுக்கு வருவதில் ரதி பழக்கம் என்பதால் அந்த பூவிற்கும் பெண் இயல்பாய் பேசினார். என்கிட்ட வேற பணம் இல்லையேக்கா. சரி பரவாயில்லை, காலையிலேயே மகாலட்சுமி மாதிரி வந்து நின்று பூ கேட்கிற, கொடுக்காம எப்படி இருக்கிறது? இந்தா வச்சுக்கோ, நாளைக்கு பணம் வாங்கிக்கிறேன். ஒரு முழ பூவை அவர் அளக்க, வேண்டாம்கா, முதல் வியாபாரம்னு சொல்றீங்க, பணம் கொடுக்காம வாங்க எனக்கு மனசு வரல ரதி மறுத்து கொண்டிருக்க, It's okay, என்னுடைய 100 ரூபாயை வச்சுக்கோங்க. நான் வாங்கின பூ போக மீதி ரூபாய்க்கு இவங்களுக்கு பூ கொடுத்துருங்க. யோகிந்தர் குறுக்கிட அப்பொழுதுதான் நிமிர்ந்து அவரை பார்த்தார் ரதி. நெடுநெடுவென்ற உயரத்துடன் கோட் சூட் அணிந்திருந்தவரின் கம்பீரம் அவரை கவர்ந்தது. யாருடா இது? யோசனையுடன் அவரது கருவிழிகள் நர்த்தனமாடி அவரை ஆராய யோகிந்தரின் பார்வையும் ரதியைத்தான் மொய்த்து கொண்டிருந்தது. இருக்கும் சூழ்நிலையை கூட மறந்து நான்கு விழிகளும் பின்னிக்கொள்ள இருவருக்குள்ளும் சுகமாய் ஒரு அதிர்வு. இந்த தம்பி கொடுத்த காசுக்கு 6 முழம் மல்லி வரும். இந்தாமா ரதி, வச்சுக்கோ. 6 முழத்தை அந்த பெண்மணி ரதியிடம் நீட்ட வெள்ளிக்கிழமை காலையில் கோவில் வாசலில் வைத்து பூவை மறுக்க முடியவில்லை அவளால். இன்னொருவர் வாங்கி கொடுத்த பூவாச்சே. மனம் லேசாக நிமிண்டினாலும் வாங்கிக்கோங்க என்ற யோகிந்தரின் குரல் அந்த தயக்கத்தையும் போக்கிவிட கரம் நீட்டி பூவை வாங்கி கொண்டாள். நீண்ட பின்னலில் அவன் கொடுத்த பூவை சூடிக்கொண்டவளுக்குள் ஒரு புதுவித உணர்வு. வாசல்படியை தொட்டு வணங்கி கோவிலுக்குள் நுழைந்தவளின் பின்னோடு யோகிந்தரும் நுழைந்தார். தான் வாங்கி கொடுத்த பூவை தலை நிறைய சுமந்து கொண்டு முன்னால் செல்லும் அந்த தேவதை பெண் அவரது மனதையும் கொள்ளை கொண்டு சென்றாள். ஏனோ வழக்கத்திற்கு மாறாக அதிக நேரம் கோவிலில் செலவழித்த யோகிந்தர் மனமே இல்லாமல்தான் திரும்பி வந்தார். அவர்களது சந்திப்பு அன்றோடு நிற்கவில்லை. அதன் பிறகு பலமுறை சந்தித்து கொண்டனர். சிக்னலில் நிற்கும்போது ஒரு முறை, தன் நண்பனை காண்பதற்காக அவன் வீட்டிற்கு சென்றபோது அந்த தெருவில் ஒரு முறை, எதேச்சையாக ஹோட்டலில் சாப்பிட்டுவிட்டு வெளிவரும்போது எதிரே இருந்த தையல் கடையில் ஒரு முறை என பலமுறை அவர்கள் சந்தித்து கொண்டார்கள். ஆனால் ஒரு முறை கூட இருவரும் பேசிக்கொள்ளவில்லை. விழிகளால் தொட்டுக்கொண்டு மீண்டதை தவிர வேறு ஒன்றும் பேசிக்கொள்ளவில்லை. இதழ்கள் திறந்து உதிர்க்கும் வார்த்தைகளை விட இதழ்கள் பிரியாமல் விழிகள் வழி இதயம் மட்டுமே பேசிக்கொள்ளும் வார்த்தைகளுக்கு பலம் அதிகம். யோகிந்தர் ரதி வாழ்க்கையிலும் அதுதான் நடந்தது. ஒவ்வொரு முறையும் இதயத்தால் மட்டுமே பேசிக்கொண்டவர்கள் வெகுவாக நெருங்கியிருந்தனர். உறக்கத்தை தொலைத்து மற்றவரின் நினைவில் சுகமாய் மூழ்கி போகும் அளவிற்கு அவர்களது காதல் வளர்ந்திருந்தது. ஆம், காதல்தான். இத்தனைக்கும் பேசிக்கொள்ளவில்லை, கட்டிக்கொள்ளவில்லை. ஆனால் அவர்கள் காதலித்தார்கள். உறக்கம் மறந்து, உணவு மறந்து, தலைவனை எண்ணி பசலை நோயில் வாடும் தலைவியைப் போல ரதிதேவி வாடியிருந்தார். மனம் முழுவதும் நாயகனின் எண்ணங்களே. வேலை முடிந்து கிளம்ப வேண்டிய யோகிந்தர் கூட பயணத்தை தள்ளி போட்டுவிட்டு சென்னையிலேயே சுற்றி கொண்டிருந்தார். நாளை ஹைதராபாத் கிளம்பியே ஆக வேண்டும் என்ற நிலையில் தன் காதலுக்கான பதிலை தெரிந்து கொள்வதற்காக கோவிலில் காத்திருந்தார் யோகிந்தர். அவரது எதிர்பார்ப்பை பொய்யாக்காமல் ரதிதேவியும் வந்தார். உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் ரதி, குளக்கரைக்கு வா. உரைத்துவிட்டு அவர் குளத்தை நோக்கி நடக்க எதிர்பார்ப்பு பொங்கி பெருக வியர்த்துவிட்ட முகத்துடன் அவரை பின்தொடர்ந்தார் ரதிதேவி. நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. உன்னை எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கு. இப்படி ஒரு பொண்ணை பார்த்து பிடிச்சு போய் வேலை மறந்து ஊருக்கு போறத கூட கேன்சல் பண்ணிட்டு இப்படி டீனேஜ் பையன் மாதிரி அவள் பின்னால் சுத்துவேன்னு நேத்து வரைக்கும் யார் சொல்லியிருந்தாலும் நான் சிரிச்சிருப்பேன். ஆனால் இன்னைக்கு எல்லாமே தலகீழா மாறிடுச்சு. சொல்லு, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா?
விழிப்பார்த்து பட்டென்று போட்டு உடைத்தவரின் ஆண்மையில் அந்த சிறு பெண்ணின் காதல் மண்டியிட்டது. கண்ணுடன் கண் கலக்க முடியாமல் நாணம் தடுக்க விழித்தாழ்த்தி நின்ற அந்த பெண்மை ம்ஹும் என்று சிரிப்புடன் அங்கிருந்து ஓடிவிட்டது. இதழ்கள்தான் ம்ஹும் என்று உரைத்தது. ஆனால் சற்று தூரம் ஓடிப்போய் திரும்பி நின்று பார்த்த விழிகள் எனக்கு சம்மதம் என்று அப்பட்டமாய் உரைத்தது. இதயம் பேசிய மொழியில் காதலை வளர்த்தவரால் அந்த பாஷையையா புரிந்து கொள்ள முடியாது? நன்கு புரிந்தது. அதன் பிறகு அவர்களது காதல் வளர ஆரம்பித்தனது. செல்போன் எல்லாம் அப்பொழுது அறிமுகமாகியிருக்கவில்லை. இதயத்தை மட்டுமே கடத்தியாய்க் கொண்டு அவர்கள் காதல் வளர்த்தார்கள். ஹைதராபாத்திலிருந்து நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சென்னைக்கு பறந்து வந்தார் யோகிந்தர். அவர்களது காதல் ஆலமரமாய் வளர்ந்து ஆழமாய் வேரூன்றியிருந்த காலம் அது. ஓயாமல் அழுத்திய வேலைகளை ஒருவாறாக முடித்துவிட்டு முழுதாக 6 மாதங்கள் கடந்து தன் கண்மணியை பார்ப்பதற்காக சென்னை வந்திருந்தார் யோகிந்தர். தாங்கள் வழக்கமாக சந்திக்கும் இடத்தில் அமர்ந்து காதலை வளர்த்தி கொண்டிருக்க மேகக்கூட்டங்கள் திரண்டு மழை வர பார்த்தது. உன்னை ரொம்பவும் மிஸ் பண்ணினேன் ரதிமா. சீக்கிரமே நம்ம காதலை வீட்டில் சொல்லிடலாம்னு இருக்கிறேன். உனக்கும் படிப்பு முடிஞ்சிருச்சு இல்லையா? ம், முடிஞ்சிடுச்சு. அம்மா அப்பா இல்லை, அண்ணா அண்ணிக்கிட்ட எடுத்து சொன்னால் புரிஞ்சுக்குவாங்க. என் விருப்பத்துக்கு மாற அவங்க இதுவரைக்கும் எதுவும் செய்ததில்லை. அப்போ கூடிய சீக்கிரமே என் குடும்பத்துக்கிட்ட பேசுகிறேன். பேசிக்கொண்டிருக்கும் போதே காற்று பலமாய் வீச ஆரம்பிக்க பெரிய பெரிய துளிகளுடன் மழை வழுக்கத் தொடங்கியது. அச்சோ, மழை வந்துடுச்சு. நகரத்தை விட்டு தள்ளியிருந்த காட்டுப்பகுதியில்தான் அவர்களது சந்திப்பு எப்பொழுதும் நிகழும். மழை வரவும் இருவரும் காருக்கு ஓடினர். பேசிக்கொண்டிருந்ததில் நேரம் போனதே தெரியவில்லை. மாலை மங்கி மழைக்கு இருளும் சூழ ஆரம்பிக்க, வீட்டுக்கு போகலாம் இந்தர் கூறியபடியே திரும்பிய ரதிதேவி சந்தித்தது என்னவோ மோகம் நிறைந்த யோகிந்தரின் விழிகளைத்தான். மழையில் நனைந்து குளிர்ந்த தேகம் சூடேறிக்கொள்ள துடித்தது. சுற்றியிருந்த தனிமையும் கொட்டும் மழையும் மனதில் உறைந்திருந்த காதலும் அவர்களை எல்லைகளை கடக்க வைத்தது. காரையே மஞ்சமாக்கி கூடிக்கழித்தவர்களுக்கு பின்னாளில் நடக்க இருக்கும் வேதனையான சம்பவங்களை பற்றி உணர வாய்ப்பில்லை. அம்மா அப்பாவை கூட்டிட்டு உங்க வீட்டுக்கு வர்றேன் ரதிமா. நெற்றியில் முத்தமிட்டு அன்று விலகிச் சென்ற யோகிந்தர் அதன் பிறகு வரவே இல்லை. மாதங்கள் கடக்க தான் கருவுற்றிருப்பதைக் கண்டு கொண்டார் ரதிதேவி. 3 மாதங்கள் பொறுத்து பார்த்தவரால் அதற்கு மேல் வீட்டில் மறைக்க முடியவில்லை. தன் அண்ணனிடம் அனைத்தையும் கூறிவிட்டார். நிச்சயமா அவர் என்னை ஏமாத்த மாட்டாருண்ணா. வேலையில பிஸி ஆகியிருப்பாரு. ப்ளீஸ் என்னை அவர்கிட்ட கூட்டிட்டு போங்க. கண்ணீர் விட்டு அழுத தங்கையை காண முடியாமல் அவளை அழைத்து கொண்டு ஹைதராபாத் கிளம்பினார். விமானத்தில் செல்லவெல்லாம் அவர்களது வசதி இல்லை. ட்ரெயின் பயணம்தான். அதற்கே பணம் கையை கடித்தது. எப்படியோ விசாரித்து வீட்டின் முன் சென்று இறங்கியவர்களுக்கு மலைப்புதான். பிரம்மாண்டமாய் நிமிர்ந்திருந்த மாளிகை யோகிந்தரின் செல்வ செழுமையை பறைசாற்ற ரதிதேவியின் அண்ணனுக்கு நம் வீட்டு பெண்ணை ஏற்றுக்கொள்வார்களா என்று துளியும் நம்பிக்கை இல்லைதான். இருந்தாலும் தங்கைக்காக உள்ளே சென்று பேச முயல இருவரும் ஒரு அலுவலக அறையில் செக்யூரிட்டியால் அமர வைக்கப்பட்டனர்.
யோகிந்தர் வருவார், அவரிடம் குழந்தை உண்டான விஷயத்தை கூறி அழ வேண்டும் என்று ஏதேதோ எதிர்பார்த்திருந்த ரதிதேவிக்கு ஏமாற்றம்தான். வந்தது என்னவோ யோகிந்தரின் தந்தை மஹிந்தர் தான். பார்த்த முதல் பார்வையிலேயே அண்ணன் தங்கையின் ஏழ்மை நிலையை கண்டு கொண்டார். என்ன வேணும்? முகத்தில் அப்பட்டமாய் எரிச்சல். சார், இவ என் தங்கச்சி ரதிதேவி ஆரம்பித்தவர் தனது தங்கைக்கும் அவரது மகனுக்குமான காதலில் ஆரம்பித்து இப்பொழுது கருவில் சுமக்கும் பிள்ளை வரை கூறி முடிக்க மகிந்தரின் முகத்தில் இருந்து எதையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அமைதியாய் விரல்களை கோர்த்தபடி அமர்ந்திருந்தவர் வெகுநேர யோசனைக்கு பிறகு பேச ஆரம்பித்தார். சோ, எவ்வளவு பணம் எதிர்பார்க்கிறீங்க? அழுத்தமாய் அவர் வினவ இருவருக்கும் தூக்கி வாரி போட்டது. சார், ரதிதேவிக்கு கண்கள் கலங்கிவிட்டது. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு ரெண்டு லோ கிளாஸ் பீப்புள் வருவாங்க, வந்தாங்கன்னா பணத்தை தூக்கி வீசியடிங்க. குழந்தை அது இதுன்னு சொன்னாலும் கண்டுக்க வேண்டாம். ஏதோ இளமை உணர்ச்சியில தெரியாம தப்பு பண்ணிட்டேன். அதுக்காக அந்த ஓலை குடிசை பொண்ணை நம்ம அரண்மனையில விளக்கேற்ற வைக்க முடியுமா? பணத்தை தூக்கி போடுங்க, எடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. Local middle class mind set அப்படின்னு என் பையன் 10 நாளைக்கு முன்னாடி தான் சொன்னான். இன்னைக்கு நீங்க வந்து நிற்கிறீங்க. மகிந்தர் கூற தன் காதில் விழுந்த வார்த்தைகளை ரதிதேவியால் நம்பவே முடியவில்லை. என் இந்தரா இப்படி இருக்காது, இவர் பொய் சொல்றாரு. மனம் கதறி துடிக்க பெருகிய கண்ணீரை கூட துடைக்காமல் அந்த பெரிய மனிதரை வெறித்தார் ரதிதேவி. என்னம்மா, நான் ஏதோ பொய் சொல்ற மாதிரி என்னை பார்க்கிற? என் பையன் தொழிலில் பிஸியாக இருக்கிறான். இந்த மாதிரி லோக்கல் விஷயத்துக்கெல்லாம் அவனை தொந்தரவு பண்ண வேண்டாம்னு சொன்னான். அத்தோட இன்னும் 2 மாசத்துல அவனுக்கும் JK groups owner அவங்களோட ஒரே பொண்ணு ஹேமாவதிக்கும் கல்யாணம். இப்போ வந்து இப்படி பேசிட்டு நிற்கிறீங்க. அவர் சிடுசிடுக்க ரதிதேவியின் இதயமே நின்றுவிட்டது. அது போதாது என்று யோகிந்தரும் ஹேமாவதியும் சிரித்து பேசிக் கொண்டிருப்பதைப் போல் ஒரு புகைப்படத்தை காட்ட ரதிதேவியின் மனம் சுக்குநூறாய் உடைந்து சிதறியது. இது அவங்க என்கேஜ்மெண்ட் நடக்கும்போது எடுத்த ஃபோட்டோ. டீப்பாயின் மேல் கிடந்த அந்த புகைப்படம் ஏதோ பெரும் மலைப்பாம்பை போல் அவள் இதயத்தை அதிர வைத்தது. இத்தனை நாட்கள் தேடி வராத யோகிந்தரின் நடவடிக்கையும் பெரியவர் கூறிய வார்த்தைகளை மெய்ப்பிப்பது போல் இருக்க பலவீனமான அவள் மனம் அவர் கூறியதை நம்ப ஆரம்பித்து விட்டது. சார், ஆரம்பித்த அண்ணனை தடுத்தவர், வேண்டாம்னா போகலாம், குரல் கமர உரைத்துவிட்டு எழுந்து விட்டாள். ஒரு நிமிஷம் பொண்ணே, கொஞ்சம் நில்லு. எங்க குடும்பத்துக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்குது. தி கிரேட் மஹிந்தர் வீட்டு வாரிசு உன்னை மாதிரி ஒன்றுக்கும் வழி இல்லாத ஏழையோட வயிற்றுல வளரக்கூடாது. அது எங்களுக்கு தான் அசிங்கம். இந்த பணத்தை எடுத்துட்டு போய் அதை களைச்சு போட்டுட்டு போற வழியை பாரு. பணக்கார திமிரில் ஏளனமாய் அவர் உரைக்க சுட்டும் பார்வையுடன் திரும்பி பார்த்தார் ரதிதேவி. உங்க வயசுக்கு மரியாதை கொடுக்கணுமேன்னு நினைக்கிறேன், கெடுத்துக்காதீங்க. அனலாய் வார்த்தைகளை கொட்டிவிட்டு அண்ணனுடன் வெளியேறிவிட்டாள். இந்த வீம்புக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, பிளடி லோ கிளாஸ். முணுமுணுத்து கொண்டவருக்கு சில நாட்களுக்கு முன்பு மகன் கூறியது நினைவிற்கு வந்தது.
நான் ஒரு பொண்ணை காதலிக்கிறேன்பா. இந்த வேலை விஷயங்கள் முடிந்த பிறகு நாம குடும்பத்தோட போய் பொண்ணு கேட்கணும். மகன் கூறிய அன்றே ரதிதேவியின் குடும்ப பின்புலத்தை ஆராய்ந்து விட்டார் மஹிந்தர். அன்றாடங்காய்ச்சி வீட்டு பெண் இந்த வீட்டு மருமகளா? மனதில் வக்கிரம் எழ அன்றே முடிவெடுத்து விட்டார் இருவரையும் பிரிக்க வேண்டும் என்று. இன்று வசமாய் கிடைத்த வாய்ப்பை இறுக பற்றி கொண்டார். இது எதுவும் தெரியாமல் தன் காதலனின் காதலை சந்தேகப்பட்டவளாய் மனமுடைந்து சாலையில் கதறிக்கொண்டிருந்தார் ரதிதேவி. தொடரும்.